ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நம்முடைய தாகம், நம்முடைய விருப்பம், நம்முடைய வாஞ்சை எல்லாமே நீதியாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எதெல்லாம் நீதியாய் இருக்கிறதாக வேதம் சொல்லுகிறதோ அதன் மேல ஒரு பசி, அதன் மேல ஒரு விருப்பம், அதன் மேல ஒரு நாட்டம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் திருப்தி அடைவீர்கள் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, அநீதி எல்லாம் பாவம்தான். எது அநீதியாய் காணப்படுகிறதோ அதுல எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது? விருப்பம் வைக்கக்கூடாது, நாட்டம் வைக்கக்கூடாது. ஆனா நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சங்கீதம் 18:20 தாவீது இப்படி எழுதுகிறார், கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். எந்த அளவுக்கு நம்ம நீதியை விரும்புகிறோமோ, நீதியை நாடுகிறோமோ, அந்த அளவுக்கு கர்த்தர் நமக்கு பலன் அளிப்பார். ஒருவேளை அநீதி செஞ்சோன்னா அதுக்கேற்ற பலன் தான் கிடைக்கும். நீதி செய்கிறவர்களா இருப்போமே ஆனால் அதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு தருவார். 24ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். என்னுடைய நீதிக்கும் என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக பலன் அளித்தார். ஒரு மனுஷனுடைய எண்ணம், சிந்தனை, விருப்பம், வாஞ்சை எல்லாமே நீதி நிறைந்ததா இருந்தா தான் இந்த கை ஒரு நீதியின் கிரியைகளை செய்கிறதா இருக்கும். ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, ஒரு நாளிலே இந்த அவயவம் எல்லாம் அநீதியின் ஆயுதமாய் பாவத்துக்கு அடிமைப்பட்டிருந்தது. ஆனா இப்பொழுது கிறிஸ்துவுக்கு அடிமையாய், நீதிக்கு அடிமையாய் மாற்றப்பட்டிருக்கிறது என்று ரோமருக்கு பவுல் எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சரீரம், அதாவது விசேஷமாய் தாவீது எழுதும்போது எழுதுகிறார், என் கை கிரியைக்கு தக்கதாக. நம்முடைய கையின் கிரியைகள் கூட நீதிக்கு தக்கதா இருக்க வேண்டும், நீதி செய்கிறதா இருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சங்கீதம் 45:7 வாசிக்கிறோம், நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவை தேவன் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ண காரணம் என்ன? அவர் நீதியை விரும்பினார், அதனால தான் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று நம்ம அங்கே வாசிக்கிறோம். சங்கீதம் 85:11 இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம இந்த பூமியில நீதி செய்கிறோமான்னு சொல்லி நம்முடைய கிரியைகளை நீதிபரராகிய தேவன் வானத்திலிருந்து கண்ணோக்குகிறவராய் இருக்கிறார். எதெல்லாம் நீதி? வேதம் நமக்கு ஒரு சில காரியங்களை சுட்டி காட்டுகிறது. அதை நாம் தியானித்து ஜெபிக்கலாம். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? என் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள், அவைகள் புரட்டும் விபரீதமும் இல்லை. என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள். இங்கே ஞானமாகிய இயேசு தன்னை சொல்லுகிற என்னுடைய வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள். இந்த ஞானமாகிய இயேசுதான் வார்த்தை, இந்த வார்த்தை தான் இயேசு. அதனால அவர் வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே நீதியான வார்த்தைகள், அதுல புரட்டும் விபரீதமும் இல்லை. இந்த நீதியின்படிதான் நாமும் வாழ வேண்டும். அந்த நீதியாகிய இயேசுவை தான் நாம் பின்பற்ற வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளில் தான் நாம் வாழ வேண்டும். அவர் நமக்கு மாதிரியை பின்வைத்து போகிறார். அவர் எப்படி நீதியை பின்பற்றினாரோ, எப்படி நீதியை விரும்புகிறாரோ, அதே போல நாமும் நீதியை விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். அப்ப இந்த இடத்துல கர்த்தர் நீதி என்று எதை குறிப்பிடுகிறார்? நாம் உண்மையாய் சம்பாதிக்கிறதான சம்பாத்தியம் தான் நீதி அப்படின்னு சொல்றாரு. அநியாயமா சம்பாதிக்கிற எந்த ஒரு ஆஸ்தியும் அது ஒன்றுக்குமே உதவாது, நீதி தான் மரணத்துக்கு தப்புவிக்கும் என்று சொல்லுகிறார். கடைசியாக எது நீதி? நம் வேதத்துல வாசிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறதா நாம் அங்கே வாசிக்கிறோம். இயேசு ஞான ஸ்நானம் பெறும்படியாய் யோவான் ஸ்நானன் இடத்துல போகிறார். அப்பொழுது யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், நான் உம்மாலே ஞான ஸ்நானம் பெற வேண்டியதா இருக்க, நீர் என்னிடத்தில் வருகிறது என்ன என்று கேட்ட உடனே இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாய் சொல்லுகிற வார்த்தை தான் இது. இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. நான் இதற்கு முன்பதாகவே ஞான ஸ்நானத்தை குறித்து பேசும்போது சொல்லியிருப்பேன். ஞான ஸ்நானம் கொடுக்கிறவர்களும் நீதியை நிறைவேற்றுகிறார்கள், ஞான ஸ்நானத்தை எடுக்கிறவர்களும் நீதியை நிறைவேற்றுகிறார்கள். எப்படி அப்படின்னா, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது, நம்ம ரெண்டு பேருக்குமே அது ஏற்றது என்று இயேசு அங்கே குறிப்பிடுகிறார். ஒருவேளை இந்த நீதிக்கு உட்படாமல் யாராவது இருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் இந்த பரலோகம் என்கிறதான அந்த பரம ஈவை உங்களுக்கு தந்து உங்களை திருப்தியான வாழ்க்கையிலே நடத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், பரிசேயரில் சிலர் ஞானஸ்நானம் பெறாததை கண்டு வேதத்திலே இயேசு அவர்களை குறித்து சொல்லுகிறார், அவர்கள் தங்களுக்கு கேடுண்டாக அந்த ஆலோசனை தள்ளி போட்டார்கள் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கைக்கு கேடு வராமல் இருக்க வேண்டுமேயானால் நாம் ஞான ஸ்நானம் என்கிறதான நீதியை நிறைவேற்றுவோம். பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே முழுகி ஞான ஸ்நானம் எடுக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய நீதியை நாம் நிறைவேற்றுவோம். அப்படிப்பட்ட நீதியின் மேல் பசிதாகம் உள்ள நாம் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த பூமியிலே ஆவிக்குரிய சரீர பிரகாரமான நன்மையினால திருப்தி அடைகிற ஒரு வாழ்க்கை வேண்டுமே ஆனால் நீதியின் மேல பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த கடைசி நாட்கள்ல எங்களுடைய நாட்டம் விருப்பம் எல்லாம் உலகத்தின் காரியங்களிலே அல்ல, நீதியின் மேல் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய நீதி அழுக்கான கந்தை தான் ஆண்டவரே. அப்பா, உங்க நீதியை நாங்கள் சார்ந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீதியை நிறைவேற்றுகிறவர்களாய் ஆண்டவரே, நீதியாய் உண்மையாய் ஆண்டவரே திரவியங்களை சேர்க்கிறவர்களாய் இந்த பூமியில காணப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வாயின் வார்த்தைகள் நீதியானவைகள், உம்மிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தையை கை கொண்டு நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.